சாலியமங்கலத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டம் பொதுமக்கள் குறை தீர்ப்பு முகாம் மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் தொடங்கி வைத்தார். தஞ்சை மாவட்டம் அம்மாப்பேட்டை ஒன்றியம் சாலியமங்கலம் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்டம் பொதுமக்கள் சிறப்பு குறைதீர்ப்பு முகாம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு அம்மாப்பேட்டை ஒன்றிய குழு தலைவர் KV Kalaiselvan தலைமை வகித்தார். மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் தியாகராஜன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ராஜன், நவரோஜா, ஒன்றிய குழு துணைத் தலைவர் தியாகசுரேஷ், ஒன்றிய கவுன்சிலர் PS Kumar, Papanasam tahsildar Senthilkumar ஆகியோர் முன்னிலை வகித்து பேசினர். முகாமில் மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் SK Muthuselvan கலந்து கொண்டு பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்று முகாமை தொடங்கி வைத்தார். இந்த முகாமில் வருவாய்த்துறை, மின்சாரத்துறை, மாற்றுத்திறனாளிகள் துறை, சமூக நலத்துறை, ஆதிதிராவிடர் நலத்துறை உட்பட 15 துறைகளை சார்ந்த கோரிக்கை மனுக்கள் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்டது. முகாமில் மகளிர் சுய உதவிக் குழுவினருக்கு 48 லட்சம் கடனுதவிகள் வழங்கப்பட்டன. ஒன்றிய கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஊராட்சி செயலாளர்கள், ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். இறுதியில் ஊராட்சி செயலாளர் ஜெகத்குரு நன்றி தெரிவித்தார்.
ஊராட்சி அம்மா சாலியமங்கலம்.
அதனால தான் கூப்பிடுறாங்க. எழுதுறீங்க.
போகிறாங்க, விட மாட்டாங்க.